கோயிலுக்கு போனால் என்ன பண்றோம் ஒரு பிசினஸ் ட்ரான்சாக்ஷனுக்காக போகிறோம் நீங்கள் பிசினஸ் ட்ரான்சாக்சனா என்ன போகிறோம் கடவுளே எனக்கு வந்து இதை கொடு நான் உனக்கு நூறு தேங்காய் உழைக்கிறேன் கடவுளே எனக்கு இதை செய்து கொடு நான் இதை செய்கிறேன் நீல் பேசத்தான் போறேன் தாமனுக்கு வந்து விமோசனம் கிடைக்க போகுது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தெட்டுல கலிகாலம் முடிய போகுது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தில இது நடக்க போகுது அப்படின்னு சாஸ்திரங்கள் இல்லை சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு கலியை ஒன்றும் ரெண்டு மூன்று லட்சம் வருஷம் இருக்கு

அவர் சொல்லக்கூடிய மகாபாரதம் என்ன வருது ஐந்து நபர்களுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய நபலை எப்படி நீ வந்து பிரார்த்திச்சலானு சொல்லணும் ஒரு விபச்சாரி தான் அவர் விபச்சாரியினுடைய துணியை இழுப்பதுல என்ன தவறு இருக்கு அப்ப பெண்களை வந்து பாராட்டி மரியாதை கொடுக்கக்கூடிய நமது கலாச்சாரம் அந்த கலாச்சாரத்தில் இந்த மாதிரியும் நபர்கள் இருந்தார்கள்னு காட்டுவதுதான் கண்ணுடைய கதாபாத்திரம் நீங்க என்ன பண்ணணும் அந்த பொலிட்டிகல்ஸ்னால கர்ணனை வந்து எல்லாமே நல்லவன் அர்ஜுனன் தான் ஒரு போர்வை ஒரு நபர் ஒரு மனிதர் ஒரு ஜீவராசி ஒரு என்ன ஜீவாத்மா ஒரு ஐந்து வருஷத்துக்கு வந்து தலைவராக இருக்க போறார் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் வேற நபர் வர போற ஒரு சின்ன ஊர் அந்த ஊருக்கு தலைவராக இருக்க அவருடைய கார்ட்டூன் சிகரே காட்டுவதற்கு நம்ம அளவு வளர்ந்து இருக்குது இல்லை இன்னைக்கு மீம்ஸ் போட்டால் கைது பண்றோம் இருக்கா இல்லையா அப்ப கிருஷ்ணர் மேல மட்டும் போடலாம் அவர் வரும்போது வாழ்க்கை எப்படி இருக்கும் அவர் வரும்போது கலிகாலம் எப்படி இருக்கும் மனிதர்கள் எப்படி வாழ்வார்கள் எல்லாமே இருக்கு பாகவதத்தில் எப்படி அவர் பேர் என்ன அவருடைய தந்தை தாய் என்ன கிராமத்தினுடைய பேர் என்ன அவன் வரும்போது உதாரணம் சொல்றேன் அவர் வரும்போது மனிதர்கள் எவ்வளவு வருஷம் வாழ்வோம் தெரியுமா இன்னைக்கு வாழ்றோம் எண்பது வருஷம் அறுபது வருஷம் வாழ்றோம் அவர் வரும்போது மூணு லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்நாள் பத்து வருஷம் தான் இருக்கும் ஐ தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் இணைந்திருக்கிறார் கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க இருக்கிறோம் நம்மளுடைய வீடியோ கிட்ட வீடியோவில் கமெண்ட்ஸ் மூலமாக கேட்ட கேள்விகளுக்கும் நிறைய விளக்கங்கள் கேட்க இருக்கிறோம் தொடர்ந்து பேசலாம் அவரோடு வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா கோயிலில்ல மதம் பார்க்காம இது பண்றோம் அப்படிங்க சொல்றதுனால ரீசெண்டாக அதுவும் ஒரு விஷயம் இப்போ அவங்க நமீதா அவர்கள் போகும்போது நீங்க இந்து அப்படிங்கிறதுக்கான அடையாளம் எதுவும் இல்லை சர்டிபிகேட் கொடுங்க இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டாங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போ போனப்போ அப்படின்னு சொல்லி இப்போ இந்த மாதிரி சில இடங்கள்ல இந்துக்களுக்கு மட்டுமே அனுமதினு தென்படுற போர்டுகள் அது சார்ந்த செய்திகள் வெளியாகிறது ரீசெண்டேஸா நடக்குது அதுல ஒரு விஷயம்தான் அவங்க நமீதா அவர்களுக்கு நடந்தது கடைசியில பொட்டு வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் உள்ள விட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க அந்த மாதிரியான விஷயங்கள் சரியாதான் வர்றேன் இன்னைக்கு என்ன அப்படின்னா கோவில்கள்ல மற்ற மதத்தினரா அலோவ் பண்ணலாமா கூடாது முதல்ல கோயில்கள்ன்றது எதுக்கா இருக்கு கோயிலுன்றது எதுக்கா இருக்கு அப்படின்னா இன்னைக்கு தான் இந்து கோயில் இருக்கு அவங்களுடைய மசூதி இருக்கு அவங்களுடைய கிறிஸ்தவ சபை இருக்கு இது மூன்று எதுக்காக இயங்குது இந்து கோயில்குள்ள வர்றான் என்ன பண்றான் தன்னுடைய மதத்தினுடைய விஷயங்கள் கோட்பாடுகள் அதனுடைய சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வதற்காக வரான் இன்னைக்கு நம்ம அதுக்காக போறது இல்ல கோயிலுக்கு போனோம் என்ன பண்றோம் போறோம் கரெக்டா இல்லையா என்ன கடவுளே எனக்கு வந்து இதை கொடு நான் உனக்கு நூறு தேங்காய் உடைக்கிறேன் கடவுளே எனக்கு இதை செய்து கொடு நான் உனக்கு இதை செய்கிறேன் பேசுறேன் போறோம் ஆனால் என்னாச்சு கோயில்ன்றது என்ன நம்மளுடைய சிந்தனைகள் நம்மளுடைய அறிவாற்றல்கள் நம்மளுடைய மத சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக மேலும் நம் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துவதற்காக கோயில்களுக்கு போறோம் திருச்சபைகளுக்கு போகணும் மசூதிகளுக்கு போகணும் நீங்க என்னாச்சு அப்படின்னா இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம் இந்து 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 ஆட்கள் தான் உள்ள போன சட்டமா இருக்கு சட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னா இந்து அல்லாதவன் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு அந்த சட்டத்தை அவன் என்ன பண்ணிருக்காங்க எப்படி எழுதிருக்காங்கன்னு எனக்கு தெரியல ஆனால் என்ன சொல்லுது யார் ஒருத்தன் இந்து மத நம்பிக்கை இருக்கிறானோ அவன் மட்டும் தான் உள்ள போக முடியும்னு இருக்கு அதே தானே அவங்களும் சொல்லுவாங்க மசூதிக்குள்ள யார் போக முடியும் சட்டமாக சட்டமாக இருக்கு இந்து டெம்பிள்ஸ் என்ட்ரி ஆக்ட் அது பேர் ஓகே இந்து டெம்பிள்ஸ் ஐ மீன் டெம்பிள்ஸ் என்ட்ரி ஆக்ட் அது பேர் கரெக்டாக தெரியல ஆனால் ஒரு ஆக்ட் இருக்கு அந்த ஆக்ட் என்ன சொல்லுது எந்த கோயிலுக்குள்ள யாரெல்லாம் போகலாம் அப்படின்றது இருக்கு அப்ப என்ன அர்த்தம் சட்டத்துக்குள்ளேயே யார் போகக்கூடாதுன்ற சட்டம் கொண்டு வந்துட்டீங்க நம்ம சட்டத்தை பத்தி பேசல அது அடுத்து ஒரு பாது ஆனால் ஏன் வந்து சட்டம் வந்ததுன்ற விஷயம் எனக்கு புரிஞ்சது எப்படின்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு வேற்று மாற்று மதத்தவர் கோயிலுக்குள்ள வர்றார் அவர் எதுக்காக வர்றார் நம்மளுடைய சிந்தனைகளை பார்க்கணும் நம்மளுடைய சிந்தனைகளை புரிஞ்சிக்கணும் அதுக்குரிய நல்ல விஷயங்களை பார்க்கணும் அதுவே வாழ்க்கை நெறிமுறைப்படுத்தணும் எண்ணத்தோடு வந்தால் அனுமதி கொடுக்கலாம் ஆனால் அவர் எப்படி வரக்கூடாது அது வந்து குறைபாடுகளை சொல்வது அதை ஏலனப்படுத்துவது அதை வந்து சரியான பாதையில் பார்க்காமல் தவறான பாதையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகுது அங்கே மத நிலக்கம் ஈடுபடாமல் போயிடும் புரிஞ்சுக்கலாம் அப்போ என்ன பண்ணணும் நம்ம எதற்காக வருகிறார் அவருடைய மனோபாவம் என்ற அவர் வந்து இப்போ அந்த மதத்தை வந்து வாழக்கூடிய நபரா இன்னைக்கு உதாரணம் நான் சொல்றேன் எங்களுடைய கோயில் தலைவரு ஒரு கிரு கிறித்தவர் தான் எப்படி அவர் பண்றார் இன்னைக்கு அவரை பார்க்கறதுக்கு ஒரு லட்சம் பேர் வராங்க இன்னைக்கு ஜென்மாஷ்டமி இருந்தது ஜென்மாஷ்டமிக்கு அவருடைய பேச்சை கேட்பதுக்கு ஒரு லட்சம் பேர் வராங்க அவர் பிறந்து வந்தது கத்தோலிக்க மதம் எங்க குரேஷியான ஒரு ஐரோப்பிய நாட்டில் எதுக்கு அவர் வர்ற எதுக்கு அவருடைய பௌதீத உண்மையாசம் கேட்குறதுக்கு இவ்வளவு பேர் வரீங்க அப்போ என்னன்னா கோயில்களுக்குள்ள எல்லாரையும் அலோ பண்ணலாம் எந்த தவறும் இல்லை ஆனால் உங்களுடைய சிந்தனை எப்படி முக்கியம் ரீசா நடந்த இன்னொரு விஷயம் அப்படின்றது வந்து ட்ரம்ப்போ அவருக்கு வந்து இந்த பிரச்சாரத்தப்போ சுடப்பட்டு அதுலேருந்து உயிர் பிழைச்சார் அப்படின்ற ஒரு விஷயம் அதை எதனோட கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா முந்தைய காலத்துல அங்கே அங்க வந்து கிருஷ்ணருடைய அந்த ஆன்மீகம் சார்ந்த அந்த பேரணிக்கு வந்து அனுமதி கொடுத்தார் அந்த அனுமதி கொடுத்ததுனுடைய அந்த ஒரு புண்ணியம் தான் அவரை காப்பாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கனெக்ட் பண்ணி ஒரு செய்தியோ இல்ல ஒரு பேசு உருவாச்சு அதுதான் உண்மை இப்ப உதாரணத்துக்கு ட்ரம்ப்புக்கு மட்டும் இல்ல எல்லாரையும் காப்பவர் அவரு எல்லாரையும் காப்பவர் அவர் தானே காப்பான் யாரு கிருஷ்ணர் தான் அதுக்கு தான் பேர் கண்ணன்னு பேர் கண்ணன்ற பேருக்கு ஒரு அர்த்தம் சொல்றேன் கேளுங்க தமிழ்ல கண்ணன்னு சொல்றான் கண்ணன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அழகான கண்களை உடையவன் கண்ணன் கண்ணுன்ற வார்த்தைக்கு இன்னொரு தமிழ் அர்த்தம் நிறைய பேர் தமிழ் தரத்தில் கண்ணுன்னா அதுக்கு வந்து காப்புன்னு அர்த்தம் அவன் தான் காக்கக்கூடியவன் காக்கக்கூடிய கடவுள் நம்மளை காப்பாற்றுபவன் அவன் தான் அவன் அனைத்தையும் காப்பாற்றக்கூடியவன் அதனால ட்ரம்ப்புக்காக இல்லை நான் சொன்னேன் நாத்துகிரடையும் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கார் இல்லையா இது ஒரு ஒரு என்ன சொல்றது மேலோட்டமாக பார்க்கக்கூடிய விஷயம் நீங்க கேட்ட கேள்வி கண்டிப்பாக இன்னைக்கு எல்லா நாடுகளிலும் ஒவ்வொரு அந்த ஜெகந்நாதருடைய கூறிய ரத யாத்திரை நடக்குது இல்லையா அந்த மாதிரி ரத்த யாத்திரை ஒவ்வொரு நாளும் நடந்து தான் இருக்கு கலிபோனா நடக்குது அமெரிக்காவில் நடந்து கொண்டு இருக்கு ஆப்பிரிக்காவில் நடந்து கொண்டிருக்கு சோமாலியாவில் நடந்து கொண்டிருக்கு பாகிஸ்தான் நடந்து கொண்டு இருக்கு ஈரான் நடந்து கொண்டிருக்கு எல்லாவுமும் நடக்குது இதுல எனக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்துல அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகள்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரத யாத்திரை நடக்கும் கலிபோர்னியால

பாதுகாக்கலைன்னா நான் அனுமதி கொடுத்தேனே என்னை பாதுகாக்கலையும் சொல்ல முடியாது பாதுகாப்பதும் அடுத்தவனை அளிப்பதும் ஜட்ஜினுடைய வேலை கிருஷ்ணருடைய வேலை கிருஷ்ணர் எதை பண்ணுகிறார் எதை பண்ண மாட்டார்ன்றது அவருடைய அவர் ஸ்வராட் ஸ்வராட்னா என்ன சுதந்திரம் உள்ள நபர் அவரை நிர்பந்தப்படுத்த முடியாது கையை முறுக்கிட்டு சார் நீ எனக்கு அனுமதி கொடுத்தேன் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்ல முடியாது ஓகே ஸோ இது ஒரு விளக்கமாக பேசப்பட்டதுனால கேட்க வேண்டியதாக இருந்தேன் சார் நான் இன்னொரு விஷயமா இப்போ ரீசண்டாக கல்கி மூவி வந்து ரிலீஸ் ஆச்சு கல்கி இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி அப்படின்னா ஏடி அப்படிங்கிற அந்த படம் அதில் அதுல வந்து ஒரு ஃபியூச்சர்ல நடக்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க மகாபாரதத்தை பேஸ் பண்ணின ஒரு விஷயமாக அந்த மகாபாரதத்துல ஒரு விஷயம் வரும் அஸ்வத்மனுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்றது ஃபியூச்சர்ல வந்து நீ கா என் எனக்கு எப்படி எனக்கு ஒரு விமோச்சனை கொடுங்கன்னு கேட்கும்போது மரணமற்ற வாழ்வு அப்படின்ற சொல்லும்போது போது எனக்கு சாக சாகடிச்சிருங்க ஆனா இது சரி இதுக்கு விமோச்சனம் தான் என்னன்ற போது ஃப்யூச்சரில் என்னை நீ வந்து காப்பாற்றுற ஒரு சூழல் வரும் அது அதுதான் உனக்கான வி விமோச்சனம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார் அதை பேஸ் பண்ணி ஃப்யூச்சரில் அந்த ஒரு குழந்தை பிறக்குது அதை அஸ்வத் தாமன் வந்து உயிரோட அப்போ வந்து அதை மரணிக்காமல் இருப்பவர் வந்து காப்பாற்றுறாரு அதற்கப்புறம் இன்னும் என்னன்றதுலாம் அடுத்த பகுதிகளில் இருக்குது ஸோ இப்படி இந்த அந்த ப இப்படியான ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு நீங்கள் படம் பார்த்துருக்கீங்களா எனக்கு தெரியல பட் இந்த கதை ஆனால் இப்போ ரீசெண்டாக நம்ம பேசிகிட்ருந்தோம் ஸோ இதில் வந்து நீங்கள் பார்க்குற விஷயங்கள் என்ன என்ன சரியான என்ன விஷயம் போய் சேர்ந்திருக்கு தவறாக என்ன விஷயம் போய் சேர்ந்திருக்கு படம் பார்க்குற ப பழக்கம் எங்களுக்கு இல்லை ஸ்ரீலா பிரபுபாதர் இஸ்கானுடைய ஸ்தாபாஜர் அடிக்கடி சொல்லுவார் இந்த படங்கள் இந்த க கதைகள் இந்த கவிதைகள்லாம் அதில் வந்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம்னு சொல்லுவார் எதுக்காக அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய விஷயம் அடுத்தவனுடைய மனக்கற்பனையினுடைய வெளிப்பாடு அது அவனுடைய மென்டல் கன்காக்ஷன் அதனுடைய மென்டல் கன்காக்ஷனை போய் நான் படிக்கணும் நேரத்தை வீணடிக்கணும் நமக்கு படிக்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்குது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்குது லட்சம் இருக்குது அதை பண்ணலாமேன்னு சொல்லுவார் அதனால் அவருடைய இதில் வரக்கூடிய நபர்கள் நாங்கள்லாம் வந்து படம் பார்ப்பதில்லை ஆனாலும் நீங்கள் சொன்ன சில விஷயங்கள் நானும் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த கல்கி ம படத்தை பற்றி சில நண்பர்களிடம் கேட்கும்போது சில விஷயங்கள் பேசும்போது இந்த விஷயங்களை பற்றி அவர்களும் சொன்னாங்க எனக்கு அவங்க சொன்ன விஷயத்தை வச்சு நான் சில விஷயங்கள் சொல்கிறேன் நான் படம் பார்க்கல இருந்தாலும் சொல்கிறேன் என்ன அப்படின்னா முதல்ல இந்த வரலாற்று விஷயங்களை பற்றி இன்னைக்கு வந்து நிறையவே ஒரு ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இந்த மாதிரி நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு வரலாற்று சிந்தனைகள் கிருஷ்ணரை பற்றியோ அல்லது வந்து ராமரை பற்றியோ ஹனுமாரை பற்றியோ சிவனை பற்றியோ பார்வதி தேவியை பற்றியோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு தான் இருக்குது இது வந்து ஒரு விதத்தை நல்லதுன்னு சொல்லுவேன் என்ன அப்படின்னா மக்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்கும் படங்கள் மூலிமா தான் ஆர்வத்தை உண்டாக்குற நிலைமைக்கு வந்துவிட்டோம் அது ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம் இருந்தாலும் பரவாயில்லை அட்லீஸ்ட் படங்களை பார்த்தாவது ஒரு பற்று உண்டாகட்டும் நம்மளுடைய வரலாற்றின் மேலே அது ஒரு நல்ல விஷயம் தான் ரெண்டாவது இந்த படத்தை குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய படத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா சில விஷயங்கள் உண்மையான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்றதையும் அவர் சொன்னார் நான் அவர் கேட்கும்போது நான் வந்து சாஸ்திரங்களை படித்ததுனால சில விஷயங்கள் எனக்கு புரிஞ்சது ஆனால் நீங்கள் சொன்ன விஷயம் இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து அஸ்வக்தாமனை இது பண்ணார் இந்த மாதிரி இது பண்ணது எல்லாமே வந்து இது என்ன சொல்லுவோம்னா பொயட்டிக் லைசன்ஸ் சொல்லுவோம் கேள்விப்பட்டிருக்கீங்களா பொயட்டிக் லைசன்ஸ் இன்னைக்கு உதாரணத்துக்கு கம்பனுக்கு ஒரு பொயட்ரிக் லைசன்ஸ் இருந்தது கம்பதேவன் என்ன பண்ணுறாங்க கம்பர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தேவியே ராம உதாரணம் உதாரணக்காக சொல்கிறேன் ராமர் வந்து மித்திலா நாட்டுக்கு வர்றார் அங்கே ஜனகருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கு அவரும் லக்ஷ்மணரையும் விஸ்வாமித்தர் கூப்பிட்டு கொண்டு வரார் வரும்போது அவர் வரும்போது முதல்ல சீதாதேவியும் ராமரும் ஒரு வாட்டி பார்த்து கொள்றாங்க அவர் பார்த்து கொண்ட விஷயத்தை வெளிப்படுத்தணும் அதற்கு ஒரு பொயட்டிக் லைசன்ஸ் இருக்குது நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா பொய்டிக் லைசன்ஸ் என்ன அவர் சொல்லக்கூடிய விஷயம் ராமருடைய ஒளி வந்து அவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒளியாக இருந்தது அன்னைக்கு வந்து அந்த நகரத்திலேயே சூரிய ஒளியினுடைய வெளிப்பாடே இல்லை சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா இது வந்து ஒரு பொயட்ரிக் லைசன்ஸ் அதை வந்து எப்படி சொல்கிறோம் அங்கே வந்து அவ்வளவு ஒளிமேமயமிக்கமாக இருந்தால் அதனால அவங்களுக்கு வந்து அந்த சூரிய ஒளியை தெரிவிடாமல் போய்விட்டது அப்படின்ற ஒரு பொய்டிக் லைசன்ஸ் அங்கே இருக்குது இதே தான் படத்துக்கும் இருக்குது படத்தில் என்ன பண்ணுறோம் சில பொய்டிக் லைசன்ஸோடு சில வேலைகள் பார்ப்பாங்க ஆனால் அது வந்து அந்த கோர் சப்ஜெக்டை வந்து மாத்தி பேசிட கூடாது இதுல என்ன இந்த மாதிரி மாத்தி பேசணும் நான் சொல்ல வரேன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நான் வந்து படம் பார்க்காதனால சொல்றேன் சில விஷயங்கள் என்ன சொல்றேன் அப்படின்னா அஸ்வத்தாமனுக்கு வந்து விமோச்சனம் கிடைக்க போகுது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல கலிகாலம் முடிய போகுது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இது நடக்க போகுது அப்படின்னு சாஸ்திரங்கள் இல்ல சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு கலிகம் இன்னும் ரெண்டு மூன்று லட்சம் வருஷம் இருக்கு மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் வருஷம் இருக்கு ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் நீங்கள் சொல்லு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொடித்தட்டுனா இன்னும் ஆறாயிரம் வருஷம் தான் அறநூறு வருஷம் தான் வருஷம் ஆனால் நமக்கு நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லப்பட்டிருக்கு கலிகம் வந்து மூன்று லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வருஷம் அதில் இப்போ அஞ்சாயிரம் வருஷம் தான் முடிஞ்சிருக்கு அப்போ இன்னும் மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வருஷம் இருக்கு அப்ப அதே போல கூற்று இல்லை அப்போ நம்ம என்ன பண்றோம் நம்மளுடைய பொலிட்டிகளை தவறாக உபயோகிக்கிறோம் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதே மாதிரி அஸ்வத் தாமனுக்கு விமோச்சனம் என்னன்றத பவிஷ்ய புராணங்களில் வருவதாக சில அவர்கள் சொல்கிறார்கள் ஆனால் பவிஷ்ய புராணமே வந்து என்ன அப்படின்னா நீ நிறைய வந்து அது ஒரு புராணம் தான் ஆனால் வந்து உண்மையான புராணம் நமக்கு கிடைக்கல நிறையா வந்து பவிஷ்ய புராணம்ன்ற போர்வேல சிலர் தவறான கருத்துக்களும் மக்களுக்கு மத்தியில் வைக்கப்பட்டிருக்கு ஸோ அதனால வந்து என்ன சொல்ல வரேன் இது வந்து சரியான கூற்றா தவறான கூற்றான்றது நம்ம வந்து அந்த ஒரு பொயட்டிக் லைசன்ஸோடு இருந்தால் பிரச்சனை இல்லை இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க நீ கேட்ட கேள்வினால நமக்கு என்ன அப்படின்னா நம்மளுடைய நமக்கு வந்து அந்த ஒரு ஞானம் பத்தாது கிருஷ்ணர் பகவத்கீதர் என்ன சொல்றாரு அப்படின்னா அஜ்யானத்தின் காலமாக அஜ்ஞானம் கர்ம சங்கினா அப்படின்னு சொல்லுவார் அந்த அஜ்யானத்தின் காரணமாக உண்மையான விஷயம் என்னென்று நமக்கு புரிஞ்சுக்காத காரணத்தினால சில விஷயங்கள் சரிதான் தவறுதான் இல்லை அப்படின்ற விஷயங்களை நாமே வந்து ஒரு அனுமானத்தை செஞ்சு கொண்டிருக்கோம் இன்னைக்கு உதாரணம் சொல்றேன் கர்ணன் படம் வந்து தமிழ்நாட்டில் கர்ணனை வந்து தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கோம் சரியா கர்ணன் மாதிரி சிறந்தவன் கிடையாது கர்ணனை போல இல்லை கர்ணனுடைய குணாதிசையை நம்மளும் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்றோம் கர்ணனை கர்ணனுடைய ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் யாருமே சொன்னதில்லை இன்னைக்கு உதாரணம் சொல்கிறேன் இன்னைக்கு துட்சாதாதனன் வந்து திரௌபதியினுடைய துயிலை எடுத்தான் அப்படின்ற விஷயங்களை பார்க்குறான் அவனுக்கு முதல்ல அந்த ஐடியா கொடுத்தது யாரு கர்ணன் அந்த அவன் சொல்லக்கூடிய மகாபாரதம் என்ன வருது ஐந்து நபர்களுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய நபளை எப்படி வந்து தானே சொல்லணும் ஒரு விபச்சாரி தானே அவர் விபச்சாரியினுடைய துணியை எழுப்பதில் என்ன தவறு இருக்கு அப்போ பெண்களை வந்து பாராட்டி மரியாதை கொடுக்கக்கூடிய நமது கலாச்சாரம் அந்த கலாச்சாரத்தில் இந்த மாதிரியும் நபர்கள் இருந்தார்கள்னு காட்டுறதுதான் கர்ணனுடைய கதாபாத்திரம் நீங்கள் என்ன பண்ணணும் அந்த பொயட்டிக் லைசன்ஸ்னால கர்ணனை வந்து எல்லாமே நல்லவன் அர்ஜுனன் தான் தீயவன்ற ஒரு ஒரு போர்வை கொண்டுட்டோம் அப்போ நான் சொல்ல வந்த விஷயம் புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன் சாஸ்திர கூற்றுகளை மக்களுக்கு சினிமாவாக கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணணும் இன்னைக்கு அதையும் சொல்றேன் இந்த லிட்டில் கிருஷ்ணான்னு கார்ட்டூன் ஃபிகர் கேள்விப்பட்டிருப்பீங்க ரொம்ப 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 ஃபேமஸ் வந்து இந்த லிட்டில் கிருஷ்ணான்ற விஷயம் என்ன பண்ணுது கிருஷ்ணருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தான் வந்து சரியாக காட்டுகிறதா காட்டலையான்றது நானும் பார்த்தது இல்லை அதனால நான் வந்து அதுக்கு இது சொல்ல முடியாது ஆனால் என்னுடைய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா என்னுடைய ஆச்சரியர் சொல்லுவார் என்ன சொல்லுவார் அப்படின்னா கிருஷ்ணரை ஒரு கார்ட்டூன் ஃபிகராக காட்டக்கூடாதுன்னு பாரு கிருஷ்ணன்றவர் முழு கடவுள் நாம் மரியாதை செலுத்தக்கூடிய நபர் இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துப்போம் நம்மளுடைய நாட்டினுடைய பிரதமர் அல்லது வந்து இதுல வந்து நம்மளுடைய அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவரை வந்து ஒரு கார்ட்டூன் பிகராக மாத்திரம் சும்மா விடுவாங்களா அனுமதிப்பீங்களா நீங்க ஒரு ஒரு நபர் ஒரு மனிதர் ஒரு ஜீவராசி ஒரு என்ன சொல்றது ஜீவாத்மா ஒரு ஐந்து வருஷத்துக்கு வந்து அவர் தலைவராக இருக்க போறார் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் வேற நபர் வரப்போறார் ஒரு சின்ன ஊர் அந்த ஊருக்கு த தலைவராக இருக்கார் அவருடைய கார்ட்டூன் ஃபிகரே காட்டுவதற்கு நம்ம வளர்ந்து இருக்கிறது இல்லை இன்னைக்கு மீம்ஸ் போட்டால் கைது பண்ணுறோம் இருக்கா இல்லையா அப்போ கிருஷ்ணர் மேலே மட்டும் மீம்ஸ் போடலாம் அப்போ என்ன பண்ணுறோம் கிருஷ்ணரை தரக்குறைவான பார்வையில் பார்ப்பதே தவறு அது பாவகரமான செயலும் கூட அதற்குரிய பலனையும் அனுபவித்து தான் ஸோ இந்த கல்கி மூவில சொல்லப்பட்ட விஷயம் அது எப்படி என்ன என்ன சரி இருக்குது தவறு அந்த இருக்கு இப்போ இப்போ அதுல வந்துட்டு அப்ப அது அது ஆனால் அதுல சொல்லப்பட்ட அந்த கருன்றது அந்த அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கல்கின்ற ஒரு அவதாரம் வரும் அந்த அவதாரம் வந்து காப்பாற்றும் அதெல்லாம் உண்மை ஸ்ரீமத் பாகவதத்தில் அதே முதல் இரண்டாவது மூன்றாவது அத்தியாயத்துல கல்கி பகவான் எங்கு எப்பொழுது தோன்றுவார் அவருடைய தந்தை தாயை பெயர் என்ன எந்த கிராமத்தில் தோன்றுவர் அவர் வருவதற்கான காரணம் என்ன அவர் வரும்போது வாழ்க்கை எப்படி இருக்கும் அவர் வரும்போது கலிகாலம் எப்படி முத்தி இருக்கும் மனிதர்கள் எப்படி வாழ்வார்கள் எல்லாமே இருக்கு பாகவதத்துல எப்படி அவர் அவர் பெயர் என்ன அவருடைய தந்தை தாய் பெயர் என்ன கிராமத்தினுடைய பெயர் என்ன அவள் வரும்போது உதாரணம் சொல்றேன் அவர் வரும்போது மனிதர்கள் எவ்வளவு வருஷம் வாழ்வோம் தெரியுமா இன்னைக்கு வாழ்றோம் எண்பது வருஷம் அறுபது வருஷம் வாழ்றோம் அவர் வரும்போது மூன்று லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்நாள் பத்து வருஷம் தான் இருக்கும் நம்ம மூன்று அடிதான் உயர்வோம் ஐந்து வருஷம் ஆறு நம்ம என்ன பண்ணுவோம் பருவத்துக்கு வந்துடுவோம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துலயே நம்ம வந்து என்ன பண்ணுவோம் குழந்தைகளை ஈர்க்க காமிச்சுடுவோம் பத்து வருஷத்துல மாய்ந்து விடுவோம் எல்லாமே இருக்கு இதுல சரி இதுல இப்ப இதெல்லாம் சொல்லி கொடுங்களேன் அப்போ என்ன அது சொல்லி கொடுக்குது? அப்ப அந்த படத்துல பார்க்குற சூழலுக்கு நம்ம போறோம் அப்படின்னா அது படத்துல நிறைய நல்லது கேட்ட நல்லா அத நான் சொன்னேன் பொது. ஆனா அப்படிான ஒரு சூள் வரும்போது உண்மையிலேயே நம்ம இப்டிதான் இரு போன்றதுதான் இப்ப சொல்லिरिक्க்கும். அத சொல்லப்பட்டிருக்காத. என்ன சொல்லப்பட்டிருக்க அப்படினா பாகவதத்துல அழகான वर्णन இருக்கு. எப்படி வந்து மனிதனுடைய அறிவுத்திறன் கம்மி ஆயிட்டே போவும். அவன் வந்து அடுத்த என்ன சொல்லப்பட்டிருக்கேனா இது நடக்குறதா நடக்குது. என்ன ஆகும் அப்படின்னா அரசியல்வாதிகள் அல்லது ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மக்களை இந்த டாக்ஸ் என்ன சொல்லுங்கள் அது பேரு வரி வரிச்சுமையில மேலே மேற்கொண்டு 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 அதிகப்படுத்தி வாழ்க்கை வந்து நான் வந்து நாட்டிலேயே வாழ விருப்பம் இல்லைன்னு காட்டுக்கு போவாங்க இந்த வர்ணனை இருக்கு வரி சுமை அதிகப்படுத்தி கொண்டே போவாங்க வர்ணனை இருக்கு ஆட்சியாளர்களுடைய கொடுமை தாங்காமல் காட்டுக்கு சொல்லக்கூடிய மனோபாவம் வரும் நடந்து கொண்டுதான் இருக்கு இன்னைக்கு ரெண்டாவது கேஷவா கேசவா என்ன சொல்றது கேஷ லாவண்யம் வார்த்தை வருது ஏன்னா வருது கலிபுகத்தில் வந்து முடிதான் அழகு கேச லாவண்யம் முடிதான் அழகு அப்படின்னு சொல்லக்கூடிய மலபம் அப்படி பார்க்குறோம் முடி அலங்காரம் சுய அலங்காரத்துக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம் எவ்வளவு சேவையான விஷயம் நடந்து கொண்டு தான் இருக்கு இவங்க வந்து பெண்கள் வந்து முடியை கட்டவே மாட்டாங்க பார்க்குறோம் நடந்து கொண்டு தான் இருக்கு பெண்கள் வந்து முடியை கம்மி பண்ணுவாங்க பார்க்குறோம் இருந்து தான் இருக்கு நம்ம சொல்கிறது எல்லாமே நடந்து தான் இருக்கு அவங்க என்ன சொல்றாங்க கடைசியில் நம்மளுடைய உயரம் கம்மியாகிட்டே வருன்றாங்க உயரம் கம்மி ஆகிட்டு தான் வருது அதுவும் நடக்கத்தான் போகுது கழிவு முடியும் போது நம்மளால் மூன்று அடி நான்கு அடிக்கு மேலே இருக்க மாட்டோம் என்ன பண்ணுவோம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் தான் வாழ்வோம் எட்டு வயசு ஏழு வயசு ஆறு வயசுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து முதிர்ச்சி அடைஞ்சிடுவோம் முதிர்ச்சினா என்ன நம்ம பருவத்துக்கு வந்துடுவோம் பருவத்துல வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்பயே குழந்தைகளை பெற்றுக்கொள்வோம் இன்னைக்கு பார்க்கிறோம் பெண்களோ ஆண்களோ பருவத்துக்கு வரக்கூடிய வயசு குறைஞ்சிட்டே வருது ஆமா சோ அப்ப இதுதான் நடந்து கொண்டுதானே இருக்கு அவங்க சொன்னது என்ன அப்படின்னா எங்கு சென்றை சொல்லிட்டாங்க நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நடந்து தான் இருக்கு அப்ப இது விஷயங்கள் உண்மை ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் மூலியமாகவோ கார்ட்டூன் கேரக்டர்ஸ் மூலியமாகவோ நாமளுடைய வரலாற்று சிந்தனைகளை வரலாற்று கோட்பாடுகளை தவறாக திரிக்க வேண்டாம் உண்மையை சொல்லுவோம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் மக்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அடுத்த விஷயம் ரொம்ப நேரமாக நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கோம் இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் அது வரைக்கும் இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்களுக்கும் தகவல்களுக்கும் நம்மளுடைய நேர்கள் சார்பாகவே நன்றிகளை தெரிவிச்சுட்டு இந்த விழாவை இந்த நிகழ்ச்சியை நிறைவேற்றலாம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா